வாங்கம்மா, வாமா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க தானே?
நல்லா இருக்கோண்ணே.
ஏன் வந்தது வராததுமா அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணே, என்னதான் சொல்லுங்க, சொந்த இடத்துல இருக்கணும்னே. பஞ்சம் முளைக்கிறதா இருந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம இடத்த விட்டு அடுத்த வீட்டுக்கு போனா அசிங்கம், அவமானம், துக்கம், துயரம் தானே.
சரி விடுங்க, என்ன பண்றது, ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மாதிரி. நீங்க சொன்ன மாதிரி கூரையெல்லாம் நெஞ்சாச்சு, இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கொடுத்தாச்சு, போந்தானம்மா. வேற ஏதாவது பண்ணணுமா?
இல்லைண்ணே, நீங்க இவ்வளோ பண்ணுனதே பெரிய விஷயம். உங்களுக்கு கோடான கோடி நன்றிண்ணே.
இதுல என்னம்மா இருக்குது? இதுல ஒரு இதுவும் இல்லை, சரியா? இதை பத்தி யோசிக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. என்ன காவியா
சொல்லுங்க.
வந்தாச்சு. இந்த ஊரை விட்டு போகும்போது எந்த நிலைமையில போனோன்னு உனக்கு தெரியும். எல்லாரும் முன்னாடி சாதிச்சு கட்டி தான் இந்த ஊருக்கு வருவேன்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி வர வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. நீ அதை பத்தி எதையும் கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளைங்களுக்கு எந்த வயசுல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், நல்லது கெட்டது தெரிஞ்சுதான் அவங்க உங்களை வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம் எந்த ஒரு விஷயத்துலையும்.
புரியுதுண்ணே அவளுக்கு, அவ எந்த தப்பும் பண்ண மாட்டா.
அப்புறம் உன்னோட ஆடு எல்லாமே நம்ம வீட்டில தான்மா கட்டி போட்டு கிடக்குது. மேய்க்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சுதான் மேய்ச்சிட்டு இருக்கேன். நாளைக்கு அந்த ஆடெல்லாம் கொண்டு வந்து கட்ட சொல்லிடவா வீட்டுல?
அன்னைக்கு எழுபத்தஞ்சாயிரம் என்னமோ வாங்கினேன் இல்லைண்ணா, அந்த காசை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
ஆட என்னம்மா நீ காசு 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 இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுமா? பொறுமையா பார்த்து கொடு, ஒன்னும் அவசரம் இல்லை. இப்ப நான் வாங்கிக்கிட்டு இன்னும் கோட்டை கட்ட போறது கிடையாது. இருக்கும்போது அனுபவிச்சுட்டு போ. என் பையனும் இப்ப வெளிநாட்டுல இருக்கான், அவன் வந்து பாக்குறானா வைக்கிறானா, நீங்க தான் இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டதும் பண்ண போறீங்க. வச்சு அனுபவிங்கம்மா, விடுங்கம்மா.
கூரைக்கு எவ்வளோண்ணா ஆச்சு?
அது என்ன ஒரு பதினஞ்சாயிரம் தான் ஆச்சு, அதை நான் கொடுத்துட்டேன், நீ எதுவும் பத்திட்டு இருக்காத.
ம் சரிங்கண்ணா. வந்துட்டீங்களாடி? வாங்கடி, உங்களுக்காக தான் இன்பட்டு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த ஆரம்பிச்சிருச்சுல, இதுக்கு ஒரு வேலையே இருக்காதாமா? ஏமா அவங்களே இப்பதான் வந்திருக்காங்க, வந்தது வராதம்மா, எதுக்குமா ஆரம்பிச்சிட்டு இருக்க?
யாரடி அழுமூஞ்சி, நீ கீது கனவுல கூட என் வீட்டுக்கு மருமகள வரணும்னு நினைக்க கூடாது.
உங்க வீட்டுக்கு ஒண்ணு மருமகள வரணும்னு யாரும் ஆசைப்பட்டுக்கிட்டும் இங்க அப்படியே இல்ல.
என் பையனுக்கு பெரிய சம்பந்த குடும்பமா பார்த்து பேசி முடிக்க போறான். நீ கீது அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டுக்கு மருமவளா வரணும்னு நடிச்சுக்கிட்டு திரிஞ்ச இடுப்பெலும்பு முறிச்சி என் கழுத்துல மாலையா போட்டுக்க வேண்டி.
ஆமா, இவங்க இடுப்பெலும்பு முறிக்கிற வரைக்கும் எங்க கையை பூ பறிச்சுட்டு இருக்கும் பாரு. நீங்க என் இடுப்பெலும்பு முறிக்கிறதுக்குள்ள பேசுற வாயையும் ஆட்டுற கையையும் நடக்கிற காலையும் சேர்த்து இழுத்துருவேன்.
அப்புறம் கை கால் வாயெல்லாம் இழுத்துக்கிட்டு தான் போகணும்.
என்ன திமிரா உனக்கு? காவியா கம்முன்னு இரு காவியா, ஏன் இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. கம்முன்னு இருங்கம்மா. என்ன இப்ப உனக்கு பிரச்சனை?
நீ இங்க வந்ததே பிரச்சனை தாண்டி. அங்க உன்னை விட்டுட்டேன், ஆனா இங்க உன்னை விட மாட்டேன். இந்த தடவை உன்னை இந்த ஊரை விட்டு துரத்தும் போது நீ இனிமே இந்த பக்கமே வர முடியாத அளவுக்கு பண்ற.
நீ என்ன துரத்துறியா இல்ல நான் உன்னை துரத்துறேன்? நானு இன்னும் கொஞ்ச நாள்ல நீயே பாரு.
ஏ மொட்டை, அதை பேச விட்டுட்டு நீ வேடிக்கை பாக்குறியா? இரு இரு, உங்க எல்லாத்துக்கும் இருக்கு.
உனக்கு அவ்வளவுதான். நீ என்கிட்ட நல்லா வாங்கிட்டு தான் இன்னைக்கு போக போல இருக்கு. ஒழுங்கா போயிரு, இல்லைன்னு வச்சுக்க எதையாவது கல் எடுத்து விட்டேன் அப்புறம் இன்னைக்கு உன் தலை பொங்கல் விழுந்துரும்.
படுவாவி பண்ணாலும் பண்ணிடுவா, நம்ம எதுக்கும் உஷாராவே இருப்போம்.
என்னங்க மேம் நீங்க கேட்டது? ஆ வச்சுட்டு போமா. என்னடி சொல்ற? திடுதிப்புன்னு நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவெடுத்தா எப்படி? உன்னை நம்பி தானே நாங்கெல்லாம் இருக்கோம்.
இஷ்டத்துக்கு யார் முடிவு எடுத்தா? இருபத்தி நாலு மணி நேரமா வேலை செஞ்சுட்டு இருக்க முடியுமாடி? ஒரு வாரம் அங்க இங்கன்னு டூரை போய் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவேன்.
என்னடி இப்படி சொல்ற? அப்ப இந்த ஒரு வாரத்துக்கு நாங்க வருமானத்துக்கு என்ன பண்றது?
ஒரு வாரத்துக்கு வருமானத்துக்கு என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டா எப்படி?
ஏய் என்னடி?
அப்போ ஒரு வாரத்துக்கு உண்டான பணத்தை உடனே வேணும்னா ஒரு வாரத்துக்கு நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை இப்பயே கொடுங்க. நான் உடனே அக்ரிமெண்ட் போட்டுட்டு உடனே அன்னைக்கு சாயந்தரமே பணத்தை பல்கா வாங்கிக்கோங்க. என்ன சொல்ற?
ஓ அப்படி கூட பண்ணலாமா?
ஆமா, இப்ப நீ தினமும் என்கிட்ட எவ்வளவு வாங்குற? காலையில ஒரு எட்டு லட்சம் கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு பதினாறு லட்சம். இப்ப இத்தனை நாளைக்கு என்கிட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டல்ல, அந்த லட்சத்தை மொத்தமா என்கிட்ட கொடு. ஒரு எப்படி எடுத்துக்கினா இப்போ ஒரு கோடி ரூபா என்கிட்ட கொடுக்குறேன்னு வச்சுக்கவே, அன்னைக்கு நைட்டு நீ ரெண்டு கோடி ரூபா என்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஓ அப்படியா? அப்ப மத்தவங்களாம்
அவங்ககிட்டயும் சொல்லுங்கடி, பல்கா அமௌண்ட் கொடுக்க சொல்லு, அன்னைக்கு சாயந்தரமே அதை கொடுத்துட்றேன். ஒரு வாரத்துக்கு இப்போ எப்படி என்ன என்ன எல்லாருமே ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்னு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு மொத்தமாக சேர்த்து இவ்வளோ பணம். ஏன்னா இப்போ என்கிட்டயே நிறைய போட்டு போட்டு எவ்வளோ பணம் வாங்கிட்டீங்க, அந்த பணத்தை மொத்தமாக போடுங்க. அப்புறம் உங்ககிட்டயும் காசு பணம் தான் அதையும் போடுங்க, மொத்தமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் டூர் போகிறது ஒரு வாரம் ஆகும், ரெண்டு வாரம் ஆகும், போயிட்டு உடனே கிளம்ப முடியாது, அதுக்காக சொல்கிறேன்.
ஓ அப்படியா? அப்ப மொத்த பணத்தையும் ஒரே தான் போட்டா அப்படியே திருப்பி கொடுத்துருவ?
ம், கொடுத்துட வேண்டி.
அண்ணே, இங்க புதுசா கடை ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த கடையிலே ஒரு காஃபி குடிச்சிட்டு போலாம், நிறுத்துங்க. ஓ, இந்த இடத்துல காஃபி ஷாப் தான் ஓபன் பண்ணிருக்காங்களா? ஆ ஆமாண்ணா, மெட்ராஸ்காரர் தான் இங்க வந்து ஓபன் பண்ணிருக்காரு. நமக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க தான். ஓ சரிப்பா சரிப்பா. அதுவும் இல்லாம இப்பதான் கடை திறந்துருக்கனால ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. வாங்க, ஒரு டீ குடிச்சோம் ஒரு டீ ஃப்ரீ. ஆமா, இங்கே ஒரு காஃபியை குடிச்சிட்டு இன்னொரு காஃபி ஃப்ரீயா குடிச்சிட்டு போலாம். சரியா சரியா சரி, இறங்கு.
பரவாயில்லப்பா, கடை நல்லா பெருசாவே இருக்கு.
ஆத்தி, என் புருஷன்.
ஏ என்னடி ஆச்சு?
இன்னும் என்னடி ஆகணும்? என் புருஷன்டி, நம்ம மட்டும் இங்க இருக்கிறது அந்த ஆளு பார்த்தது அவ்வளவுதான், சோழிய முடிச்சிருவது. எங்கிட்டாவது வாடி ஒளிஞ்சுக்குவோம்.
ஐயோ சரி வா போவோம்.
பரவாயில்லையா, கடை சும்மா பயங்கரமா இருக்கு.
நீ வந்ததுதான் எனக்கு பயங்கரமா இருக்கு. வரதா வர சொல்லிட்டு வந்து தொலைஞ்சிருந்தா நான் இந்த பக்கம் வந்திருக்க மாட்டேனே.
ஏண்டி உடம்பெல்லாம் பிச்சுக்குதுடி.
அடியே கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இருடி.
ஏய் அரிப்பு செடியா என்னன்னு தெரியலடி. இங்க உக்காந்ததுல இருந்து அரி பிச்சை எடுக்குது. வாடி அங்கிட்டே தான் போயிருவோம்.
அங்கிட்ட எதுவும் போய் மண் கண்ணுல மாட்டினேன்னு வச்சுக்க, என்னை இங்கே இருந்தாலும் சமாதி கட்டிடுவதுடி. கம்முனு இருடி கொஞ்ச நேரம்.
பரவாயில்லையா, நம்ம ஊர்ல இப்படி ஒரு கடையெல்லாம் வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்களே, இவ்வளவு பெரிய கடையை கட்டி வச்சிருக்காங்க.
இவ்வளோ பேர் சாப்பிடாமயே கடையை திறந்து வச்சிருக்காங்க, அதான் சாப்பிடுவாங்கயா.
வசதியானவங்க தான் வருவாங்க.
ஐயோ பேசி முடிச்சிட்டு போயா, ஏயா இப்படி உசுர் எடுக்கிற?
அப்புறம் வீட்டுல விசேஷ வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கியா. என்ன நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பயமா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, ஏதோ விசேஷம் வச்சாலே அப்படிதான். ஆஹ் உசுரை கையில புடிச்சுக்கிட்டே வேலை செய்யணும். எவன் எந்த நேரத்துல பிரச்சனை பண்ணுவானே தெரியாது.
அப்புறம் ஏதோ மனைவியை பத்தி சொல்லணும்னு சொன்னியே.
என்னைய பத்தியா?
ஆமையா, வீட்டுல அடங்கி உடங்கி இருக்க மாட்டா. ஏதோ ஒரு போன் வருது, பேசுறா, எங்கிட்டோ போறா வரா, எங்க வர என்ன பண்றான்னு தெரிய மாட்டேங்குதியா. அதனால அவளை கண்டுபிடிக்கணும். ஆஹ் கொஞ்சம் அதான் அதுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு பார்த்து உன்கிட்ட கேட்டேன்.
ஆத்தி இவ கூட சேர்ந்து இருக்கிற வரைக்கும் நம்ம உசுறு குத்துறவாதல்ல போறக்கே.
ஆத்தாடி ஆத்தா, என்ன வேலை பண்ணி வைக்கிறான் பாரு எமகாதகன்.
அப்படியா? பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. போன் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம்.
யார்கிட்ட பேசுறா என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குதியா. அந்த கால் ரெக்கார்டு எல்லாமே எடுக்கணும்.
ஐயோ என் பொழப்புக்கே ஒல வச்சிருவாங்க போல இருக்கே.
ஆத்தாடி ஆத்தா, வசமா சிக்கிருக்கடி. இப்ப மட்டும் இவங்க கண்டுபிடிச்சாங்க அவ்வளவுதான், நம்ம பேசுறதெல்லாம் தெரிஞ்சது, சோழி மொத்தமா முடிஞ்சது.
நீ போன் நம்பரை சென்ட் பண்ண, உடனே நம்ம தெரிஞ்சவங்க மூலியமா எல்லாமே பண்ணிடலாம்.
ஆ சரிப்பா. அத்தை
சொல்லியா?
அத்தை, காவியாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க அத்தை.
என்னையா சொல்ற? அவங்க தான் அங்க இருக்காங்கல்ல, இங்க எப்படி வருவாங்க?
என்னன்னு தெரியல அத்தை. அவங்க திங்ஸ் எல்லாமே வண்டியில தான் வந்தாங்க. இப்பதான் வீட்டுக்கு போயிருக்காங்க.
அப்படியா? என்ன ஏதுன்னு தெரியலையேயா.
நான் காவியாவை பார்த்தோன்னே போய் பேசுவோம்னு நினைச்சேன். அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டோன்னே நான் அப்படியே அமைதியா நின்னுட்டேன். அவன் முகமெல்லாம் வாடி இருக்கு, ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்கு. என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க அத்தை.
அப்படியா? நான் இரு நான் முதல்ல காவியா கேட்கக்கூடாது, அங்கே ஊரில் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோனை பண்ணி கேட்டுட்டு என்ன பிரச்சனை ஏதுன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் காவியா ஃபோன் பண்ணுறேன். இல்லை வேணாம் வேணாம், நான் காவியா வீட்டுக்கே போகிறேன் நேரடியாக.
ம் சரிங்க அத்தை, என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அத்தை.
ஆ நான் பார்த்துட்டு உடனே கூப்பிட்றேன். என்ன அங்கதான் காவியாவும் அம்மாவும் இருந்தாங்க, இப்போ எதுக்கு திருதுப்புன்னு எல்லாம் கிளம்பி வந்தாங்க? ம் காப்பி வச்சுட்டேன், வாங்க குடிப்பீங்க. இந்த குடிக்கலாம் இருக்கு. ராசா தான் ஃபோன் பண்ணா. பையன் வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான், வந்து சாப்பிட்டு போ சொல்லுங்க. அட அது இல்ல, காவியாவும் அவங்க அம்மாவும் பொட்டி படுக்கையோட இங்க வந்திருக்காங்களாமா ஊருக்கு. அதான் என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரியல, கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னா. ஐயோ, நான் இருக்கும்போது இந்த ஆள் வாயும் கையும் வச்சுட்டு கம்முன்னு இருப்பது, நான் இல்லைன்னா எல்லா வேலையும் இந்த ஆள் பண்ணுவது. அதனாலதான் இந்த ஆளை நான் எப்பயும் கண் குத்தி பொம்மை மாதிரி கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் விட்டுட்டு வரவும் ஓவரா எதுவும் ஆடுறதா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா அவங்களுக்குன்னு தெரியல. இருங்க, அங்கே பக்கத்தில் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க எதுவும் பிரச்சனையா என்னன்னு.
ஏய் ஃபோன் அடிக்குதுடா, எட்ரா. இப்பதான் கனவு கண்டுட்டு இருக்கான்.
நீ எடு, நான் மட்டும்தான் கனவு காண்றேன், ஏன் நீ கனவு காணலையா?
ஏய் ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசுடா.
ஆ நீ வேணா பேசு, உனக்கு வேணும்னா.
ஏ முக்கியமானவங்களா இருக்க போறாங்கடா.
நம்ம ரெண்டு பேத்துக்கு எவன்டா முக்கியமா போன் பண்றான்?
ஏ எடுத்து பேசுடா.
ஐயய்யே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வர்றாங்களா? ஹலோ, யார் பேசுறது?
ஏண்டா எரும மாட்டு பயலுங்களா, நான் தான்டா, தெரியலையா?
போன்ல என்ன மூஞ்சா தெரியும், நேர்ல வந்தாலே எங்களுக்கு தெரியுது கஷ்டம். இதுல போன் பண்ணி வேற தெரியுதான்னு கேட்டா நாங்க என்னத்த சொல்றது?
டேய் வெங்காயங்களா, நான் தான்டா பெரிய வீட்டம்மா பேசுறேன்.
பெரியம்மா நீங்களா?
நான் தான்டா. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அங்க?
ஆ பெரியம்மா, அது வந்துங்க நாங்க சும்மாதாம்மா இருக்கோம்.
சும்மா தான் இருக்கீங்களா? அப்ப அங்க ஒரு வேலையும் செய்யல அப்படிதானே?
அட போங்கம்மா, நீங்க வேற. நீங்க பாட்டு வேலை செய்யுங்கன்னு அனுப்பி விட்டீங்க. அவரு கொஞ்ச நேரம் உக்காந்தா கூட திட்டுறாரு. போதாத குறைக்கு இப்ப வேலையை விட்டு துரத்தி விட்டாரு.
என்னடா சொல்றீங்க?
அட போங்கம்மா, நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் திட்டுனாலும் அரவணைக்கிற மாதிரி தேவையானதை செய்வீங்க, வீட்டு செலவுக்கு எல்லாம் உதவி பண்ணுவீங்க. ஆனா இவர் அப்படி இல்லைம்மா, எதுக்கெடுத்தாலும் புசுக்கு புசுக்குன்னு கோவம் வருது. போதாத குறைக்கு வேலையை விட்டு துரத்திடுறாரு. சோத்துக்கே வழி இல்லாம நானும் என் தம்பியும் ரோடு ரோடா திரியிறோம்மா.
காசு இருக்குன்னு ஆணவத்துல ஆடிக்கிட்டு திரிகிறானா?
ஆணவத்துல ஆடுறதா? அவர் ஆடுற ஆட்டமே சரியில்லைம்மா. போதாத குறைக்கு நம்ம வீட்டுலயே அந்த அந்த பக்கத்துல தோட்டத்து வேலை செய்யறதுக்கு ஒரு அம்மாவும் பொண்ணு இருந்தாங்களே, அவங்களையும் அனுப்பி விட்டாருமா.
அனுப்பி விட்டுட்டானா?
ஆமாம்மா, அவர் ஏதாவது சொல்லியிருப்பார் போல, அந்த புள்ள ஏதாவது சொல்லியிருக்கும் போல. அதனால அந்த புள்ளைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அவங்க வீட்டுலேருந்து பா பாத்திரம் பண்டான எடுத்து தூக்கி வீசி, அப்புறம் நாங்கள் தான் பொருளெல்லாம் எடுத்து வச்சு அவங்கள வழி அனுப்பி வச்சோம். அந்த புள்ளையும் அவங்க அம்மாவும் போனாங்க. இன்ன வரைக்கும் ஒரு போனையும் காணோம், ஒன்னையும் காணோம்.
ஹம், நீங்க இங்க இருக்க வரைக்கும் யாருக்கும் எந்த கவலையும் இல்லம்மா. நீங்க போனதுக்கு அப்புறம் தாம்மா தெரியுது உங்க அருமை என்னன்னு.
ஓஹோ, அவன் இந்த அளவுக்கு பண்ணிட்டானா? நான் வாரேன். கொஞ்ச நாள் ஆள் இல்லைன்னோடனே இவன் இந்த வேலைக்கு இருக்கும்போது இவன் கையில இனிமே எதுவும் இருக்கக்கூடாது. உடனே கிளம்பி வாரேன்.
வாங்கம்மா, நீங்க வந்தாதாம்மா நாங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்மா. நானும் என் தம்பியும் நடு ரோட்ல அஹ், இருக்கிறோம்மா. யாராவது போனா வந்தா பத்தஞ்சு போடுவாங்கன்னு பார்த்தா யாரும் எங்க மூஞ்சிக்கு போட கூட மாட்டேங்கிறாங்கம்மா. நீ வாமா.
என்னாச்சுங்க, என்ன சொன்னாங்க?
காசு இருக்குன்னு ஓவரா ஆட்டம் போட்டிருக்கான். அதுவும் இல்லாம வீட்டுக்கு நம்பிக்கையா வேலைக்கு இருந்தவங்களையும் துரத்திட்டானாமா. இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இவனை நம்பி ஒப்படைச்சிட்டு வந்தா இவன் மொத்தத்தையும் அழிச்சிருவான் போல இருக்கு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்றாங்க.
ஆத்தி, இவெல்லாம் மனுஷனே இல்லைங்க, இவெல்லாம் மனித மிருகங்க.
இல்ல இருக்கு, நான் உடனே இப்ப கிளம்பி ஆகணும். அங்க போய் அவனை உண்டுல ஆக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு வரேன்.
இருங்க, நானும் வரேன் உங்க கூட. இப்பதான் அவர் ஊருக்கு போயிருக்காரு, இன்னும் சம்மந்தி தான் வரலல. நம்ம ரெண்டு பேருமே போய் அவன் உண்டுலன்னு ஆக்குவோம்.
சரி கிளம்புவோம். ஆனா இந்த விஷயம் கதிருக்கும் வே ஐயோ, இப்ப கண்மணி வேற இருக்கே, என்ன பண்றது?
மருமகிட்ட எப்படின்னு சொல்லி தான் ஆகணும். மருமகிட்ட ஏதாவது ப- பேசிக்கலாம். முதல்ல அந்த ஆளை போய் உண்டுலன்னு ஆக்குவோம்.
ம் சரி வாங்க கிளம்புவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.